Hi dears, Assalamu alaikum. Welcome to chichimi's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கொள்ள போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை சொதி. உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு கீரை வகை ஒன்று தான் இந்த அகத்திக்கீரைன்றது. இந்த அகத்திக்கீரையை வச்சு ஒரு சொதி வந்து பால் சொதி எப்படி வைக்கிறேன்னு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். முதலாவது வந்து இந்த அகத்திக்கீரையை வந்து புழுகள் பூச்சிகள் இல்லாமல் நீங்கள் நல்லா தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அகத்தியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வகைப்படும். இதில் ஒரு வகையில் வந்து ரெட் கலரில் பூ பூக்கும், இன்னொரு வகை மரத்தில் வந்து ஒயிட் கலரில் பூ பூக்கும். இந்த அகத்தி மரத்தில் இலை, பூ, பட்டை, வேர் எப்படி எல்லாமே வந்து மருத்துவத்துக்காக வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த கீரையை வந்து நீங்கள் வாய்ப்புண், குடல் புண், பித்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க வந்து எடுக்கிறது மிச்சமுமே நெல்லம். இன்னும் வந்து இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கண் வந்து குளிர்ச்சி அடையும். அவ்வளோ குளிர்ச்சி தன்மை வந்து இந்த அகத்திக்கீரையில வந்து காணப்படுது. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்து எங்களோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கொடுத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முன்னுக்கு வர வீடியோஸில் நிறைய ரெசிபிஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள இருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணியே வச்சுக்கோங்க. எங்களோட ரெசிபிஸில் வந்து உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான ரிப்ளை வந்து நான் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன். அகத்தி இலைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்செடுத்த பிறகு வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இந்த சொதி செய்கிறதுக்கு நான் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை ரொம்ப 2-3 பூடு, அடுத்தது பச்சை கொச்சிக்காய் வந்து 2-3 எடுத்துக்கிறேன். கீரையை தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், உளுத்தம் பருப்பு, கடுகு இது மூணும் வந்து இந்த குவான்டிட்டியில் வந்து நான் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக வந்து நீங்கள் தாளிக்கிறதுக்கு வேண்டிய எண்ணெயை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளிலும். நான் இன்றைக்கி வந்து ஒலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், ஃபார்ம் ஆயில் இந்த மாதிரி எந்த ஆயிலாக இருந்தாலும் பாவிக்கலும். முதல்ல வந்து நீங்கள் பேனை ஹீட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா கொதித்த பிறகு வந்து வெந்தயம், உளுத்தம் பருப்பு, கடுகு இது மூணையும் வந்து சேர்த்துக்கோங்க.
கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை ரம்ப, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அடுத்து மஞ்சத்தூள் இது மூணையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து தேங்காய் பாலில் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் நல்லா கட்டியாக வந்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பை வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாலெல்லாம் சேர்த்து அதில் உப்பையும் வந்து நீங்கள் செக் பண்ண பிறகு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த மாதிரி வட்டத்துக்கும் வந்து பபுள்ஸாக வரக்கிட்ட வந்து இந்த டைமில் நீங்கள் கழுவி வச்சிருக்கிற அந்த கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்த கீரை வகைகளை வந்து மிச்ச நேரம் வேக வைக்கக்கூடாது இல்லையா? பட் இந்த கீரையை, இந்த அகத்திக்கீரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். ஸோ நீங்கள் இந்த பால்ரை வந்து நல்லா கொதித்து வேகிறதுக்கு விடுங்க. நீங்கள் வேக வைக்க கிட்ட வந்து மூடி போட்டு மூட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டே இருங்க, பால் வந்து திரண்டாமல். ஆரோக்கியமான அகத்திக்கீரை பால் சொதி வந்து ரெடி ஆகிட்டுது. எங்களோட ரெசிபி வந்து உங்களுக்கு நல்லா கிளியராக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு புது ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.